புதுவை ஸ்ரீவாரி திருக்கல்யாண சேவா டிரஸ்ட் தலைவரும் அமைச்சருமான லட்சுமி நாராயணன் நிருபர்களிடம் கூறியதாவது: திருமலை திருப்பதி தேவஸ்தான கல்யாண உற்சவ திட்டம் சார்பில் புதுவையில் ஆறாவது முறையாக ஸ்ரீனிவாச திருக்கல்யாண உற்சவம் வருகிற 30ஆம் தேதி லாஸ்பேட்டை ஹெலிபேடு மைதானத்தில் நடக்கிறது. இதற்காக அங்கு 15,000 பேர் அமர்ந்து நிகழ்ச்சியை கண்டுகளிக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகிறது. திருக்கல்யாண உற்சவத்திற்காக திருப்பதியில் இருந்து உற்சவர் வருகிற 29ஆம் தேதி புதுச்சேரி வருகிறார். செல்லப்பெருமாள்பேட்டை விவேகானந்தா பள்ளியில் தங்கும் அவர் 30ஆம் தேதி காலை 7 மணி முதல் சுப்பிரபாதத்துடன் பக்தர்களுக்கு அருள் புரிய உள்ளார். அதன்பின் திருக்கல்யாண நிகழ்ச்சிக்காக ஹெலிபேடு மைதானத்துக்கு வருகிறார். அங்கு மாலை 4:15 மணி முதல் இரவு 9 மணி வரை திருக்கல்யாண உற்சவம் நடக்கிறது. இதில் துணைநிலை ஆளுநர் CP Radhakrishnan, முதலமைச்சர் ரங்கசாமி, திருப்பதி தேவஸ்தான செயல் அலுவலர் ஷியாமலா ராவ், தமிழ்நாடு புதுச்சேரி ஒருங்கிணைப்பாளர் சேகர் ரெட்டி ஆகியோர் கலந்து கொள்கின்றனர் என அமைச்சர் லட்சுமி நாராயணன் கூறினார். முன்னதாக திருக்கல்யாணம் குறித்து அழைப்பிதழை அமைச்சர் லட்சுமி நாராயணன் வெளியிட்டார். இந்த நிகழ்ச்சியில் ஸ்ரீவாரி திருக்கல்யாண சேவா டிரஸ்ட் துணைத் தலைவர் செல்வகணபதி, செயலாளர் பாபுஜி, பொருளாளர் நவீன் பாலாஜி மற்றும் உறுப்பினர்கள் உடனிருந்தனர்.
பெருமாளுடைய திருவருள் கிடைப்பதற்காக இந்த நிகழ்ச்சியை, இந்த கல்யாண வைபவத்தை ஆறாவது முறையாக புதுச்சேரியிலே நடத்தி கொண்டிருக்கிறோம். தமிழ்நாட்டில் கூட எந்த மாவட்டத்திலும் 6 முறை நடத்திய ஒரு வாய்ப்பு கிடைக்கவில்லை. புதுச்சேரி மக்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. இந்த கல்யாண உற்சவத்தில் திரளான பக்தர்கள் வந்து கலந்து கொண்டு எல்லோரும் இந்த கல்யாண உற்சவத்தை பார்த்து ஆண்டவனுடைய அருளை பெற வேண்டும் என்று வேண்டுகிறோம். 29ஆம் தேதி இரவே இந்த உற்சவர்கள் புதுச்சேரிக்கு வருகை தந்து இந்த நம்முடைய மாண்புமிகு பாராளுமன்ற உறுப்பினருடைய இந்த கல்வி வளாகத்தில் தங்கியிருக்கும், வழக்கம் போல இங்கே தங்கியிருக்கும். ஞாயிற்றுக்கிழமை காலையில் இங்க இருக்கிற சரஸ்வதி அரங்கத்தில் காலை 7 மணியிலிருந்து சுப்பிரபாத சேவை, தோமாலா சேவை, அர்ச்சனை சேவை, அபிஷேகம் என்று நடக்கும். பிறகு பக்தர்கள் வழக்கம் போல தரிசனம் செய்யலாம். 4 மணி வரை, அது 3 மணி வரை அந்த தரிசனம் இங்கே இருக்கும். அதற்கு பிறகு அந்த உற்சவ மூர்த்திகள் இந்த இடத்திலே இருந்து, விவேகானந்தா பள்ளியிலே இருந்து கிளம்பி ஹெலிபேடுக்கு சென்று 4:30 மணிக்கு முன்பாக அந்த உற்சவர்கள் அங்கே போய் அந்த மேடைக்கு செல்வார்கள். அதற்கு பிறகு சரியாக 6 மணிக்கு கல்யாண உற்சவ நிகழ்ச்சிகள் நடைபெறும். அதற்கு திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தினுடைய பல உயர் அதிகாரிகளும் வந்து கலந்து கொள்ள இருக்கிறார்கள்.
உங்களுக்கு இதே மாதிரி இன்ஃபர்மேட்டிவான கண்டென்ட் வேணும் அப்படின்னா நம்ம நேயம் டிஜிட்டல் யூடியூப்பை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே.